இப்போது நம்ம வந்து சப்பாத்தி செய்யலாம். இது வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக செய்கிறது. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு கிலோ கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதை நம்ம கொஞ்சம் எண்ணெய், உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கு. அதுக்கு வெங்காயம், முந்திரி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, தக்காளி, பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கு. இப்போ நம்ம சேனல்லே வந்து பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி ரெசிபி ஏற்கனவே போட்டிருக்கோம். டீட்டெயிலாக வேணும் அதோட லிங்க் கீழே கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த பொருளில் நம்ம வந்து வெண்ணெயில் வெண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வரும், வெங்காயம் ஒரு கிலோ வரும். இப்போ இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது ஆறுற சமயத்தில் நம்ம வந்து இப்போ சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து லேயர் சப்பாத்தி செய்கிறோம். அதுவும் நம்ம சேனலில் போடுறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப சிம்பிள் தான் லேயர் சப்பாத்தி செய்கிறது. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற பொருளை நம்ம வந்து ஆற வச்சுட்டு நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு மறுபடியும் இந்த கிரேவியை வந்து நம்ம வந்து மறுபடியும் தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு வந்து திரும்பவும் வெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கிரேவி அதில் விட்டுட்டு மறுபடியும் அதை நல்லா கொஞ்சம் திக்காக கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி இதுக்கு அதிகம் விடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம வீட்டிலேயே செய்கிறப்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக நம்ம செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம எப்படி செய்யலாம் ஒரு இதுக்குன்ட்டு. நீங்கள்கிட்ட ஏதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி, மறுபடியும் உப்பு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துட்டு, இது கொஞ்சம் ரொம்ப திக்னஸாக இருக்குது. இது கொஞ்சம் பச்சை வாசனை போனோடனே நம்ம மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கரெக்டான திக்னஸ்க்கு நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வந்து பன்னீர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நம்மளுக்கு வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனோடனே நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் தேய்ச்சி இதில் சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு சூப்பராக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிரும். நம்ம அதை சைட் பை சைடாக வந்து நம்ம வந்து சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே வேகணுங்கிற அவசியம் இல்லை.
இப்போ நம்மளுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் கப்பில் வந்து நம்ம வந்து தேவையான சப்பாத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை மூடி போட்டுட்டு அது சைடில் வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து நம்ம வந்து கிரேவி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க.